ஜெர்மனியில் மீண்டும் மிகவும் வெப்பமான வானிலையுடன் கோடைக்காலம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அசோர்ஸிலிருந்து வரும் உயர் அழுத்த அமைப்பு ஜெர்மனிக்கு சூரிய ஒளியையும் வெப்பத்தையும் கொண்டு வருகிறது. தற்போது வானிலை வெப்பமாகும் இனெல்ஸ் என்ற உயர் அழுத்த அமைப்பு விரைவில் ஜூலியா என அழைக்கப்படும் மற்றொரு அமைப்பால் மாற்றப்படும். இது ஜெர்மனிக்குள் மேலும் அதிக வெப்பத்தை கொண்டு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. இன்று சனிக்கிழமை பல இடங்களில் வெப்பநிலை முப்பது பாகை செல்சியஸுக்கு மேல் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பரைன் போன்ற சில பகுதிகளில் இது முப்பது நான்கு பாகை செல்சியஸை கூட எட்டக்கூடும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் ஜெர்மனியின் வடக்கு பகுதிகள் சிறிதளவு குளிர்ச்சியடையும். ஆனால் தெற்கு பகுதிகள் வெப்பமாகவே இருக்கும். செவ்வாய்க்கிழமை தொடங்கி சஹாரா பாலைவனத்திலிருந்து அதிக அழுத்த ஜூலியாவுடன் வெப்பக்காற்று ஜெர்மனிக்குள் வரும். ஏற்கனவே ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் அதிக வெப்ப வானிலையை எதிர்நோக்குகின்றன. அங்கு வெப்பநிலை நாற்பத்தி நான்கு பாகை செல்சியஸ் வரை உயர்வாக உள்ளது. இந்த வெப்பம் மெதுவாக ஜெர்மனிக்குள் நகரும். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஜெர்மனியில் வெப்பநிலை முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு பாகை செல்சியஸ் வரை உயரலாம். இந்நிலையில் கோடைகால வெப்பமான வானிலை அடுத்த வார இறுதி வரைக்கும் நீடிக்கும் எனவும் அதன் பின்னர் வானிலை மாறக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.